இறையேசுவில் அன்பானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரோடுமாக மொழிகின்ற மிகவும் முக்கியமான வார்த்தைகள் இன்று நாம் வாசிக்க கேட்டோம். ஏனெனில் ஏன் இந்த முக்கியமான வார்த்தைகள் என்று சொல்கிறேன் என்றால், பல வேளைகளில் இன்று மனித வாழ்க்கை பலவிதமான பயங்களோடு கடந்து போய் கொண்டிருக்கிறது. பலவிதமான பயங்கள் பயங்கள் மரணத்தை பற்றியதா இருக்கலாம், நோயை பற்றியதா இருக்கலாம், பின்ன வாழ்க்கையினுடைய பல விதத்தில் உள்ள அனுபவங்கள், நிறைய பய உணர்வுகளோடு வாழ்கிறவர்கள் தான் ஏராளம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் அப்படிப்பட்ட பய உணர்வோடு வாழ்கிற நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், அஞ்சாதீர்கள். இந்த வார்த்தைகளை நாம் நமது இதயத்திற்குள்ளே என்றும் பதித்து பலமுறை நாம் சொல்ல வேண்டிய, அல்லது வாழ்க்கையில் பல இக்கட்டுகள் மத்தியில், வேதனைகளுக்கு மத்தியில், அல்லது நாம் பயப்படுகிற சூழல்களின் மத்தியில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய இறை வார்த்தை இது. அஞ்ச வேண்டாம், பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், கவலைக்குள்ளாகாதீர்கள், வேதனையுறாதீர்கள். இது ஆண்டவர் நம்மோடு கூறுகின்ற வார்த்தை, வேறு யாரும் அல்ல. விண்ணையும் மண்ணையும் படைத்து என்று நம்மோடு வசிப்பதற்காக விண்ணை விட்டு பூமிக்கு வந்து நம்மோடு உடனிருக்கிற ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இது. நான் உன்னோடு இருக்கும்போது நீ பயப்பட வேண்டாம், நீ அஞ்ச வேண்டாம், உன் அடுத்திருப்பவனுக்கு அஞ்ச வேண்டாம், உன் அதிகாரிகளுக்கு வேண்டாம், உன்னுடைய யாருக்கும் நீ அஞ்ச வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் மனிதனால் அதிகபட்சமாக அல்லது இவ்வுலகத்தில் உள்ள படைப்புகளால் அதிகபட்சமாக செய்ய முடிந்த காரியம் என்ன என்று கேட்டால், அவர்கள் ஒருவேளை உடலுக்கு தீங்கிழைப்பவர்களாக இருக்கலாம், அல்லது மரணத்தை உயிருக்கு தீங்கிழைப்பவர்களாக இருக்கலாம். அதற்கு மேலானது ஒன்று உண்டு. உடலையும் உயிரையும் விட மேலானது ஒன்று உண்டு, அது ஆன்மா. அதுதான் ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் வசனத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கிறோம், ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டும். உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். இன்று இறந்தவருடைய திருநாளை நாம் கொண்டாடுகிற போது அன்பானவர்களை, இன்று இறந்து போயிருக்கிற, நமது முன்னால் கடந்து போயிருக்கிற இறந்த நபர்களை பற்றி நாம் சிந்தித்தோமானால் நிச்சயமாக அவர்களுக்கு பயப்பட வேண்டிய, கவலைக்குள்ளாக வேண்டியது காரியங்கள் ஒன்றுமில்லை. ஏனெனில் தீங்கிழைக்கிறவர்கள் மனிதர்களும் விலங்குகளும் இவ்வுலகத்தினுடையவை, மறு உலகத்தினுடையவை அல்ல. ஆகையால் துன்பங்களோ தீமைகளோ ஏதாவது வருகிறது என்றால் இவ்வுலகத்தோடு முடிந்துவிடும். தொடர்ந்து நிலைத்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் தீமை என்பது இல்லை. ஏனெனில் கடவுள் உடன் இருக்கிறார், கடவுளோடு இருக்கிறோம், கடவுளோடு சேர்ந்து வசிக்கிறோம். ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிறார், உடலை கொல்ல முயற் உடலை மட்டும் கொல்ல முடிகிறவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஆன்மாவை பற்றி அக்கறையுடையவர்களாக இருங்கள்.
பல வேளைகளில் பலரிடம் செய்கின்றது ஒரு பொய் பேசுகின்றோம் அல்லது ஒரு களவு செய்தோம், இப்படிப்பட்ட காரியங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் ஒவ்வொருவரும் சொல்லுகின்ற வார்த்தைகள் உண்டு. அது சூழ்நிலை, அது சூழ்நிலை என்னை அப்படி செய்ய வைத்தது, அல்லது எனது அதிகாரிகள் அப்படி செய்ய வைத்தார்கள். நாம் இது செய்கிற போது சூழ்நிலை என்று சொல்கிறோம் என்றால் அல்லது அதிகாரிகளை சொல்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அந்த சூழ்நிலையை பயப்படுகிறோம், அந்த அதிகாரிகளை பயப்படுகிறோம். அதனால் தான் நமது ஆன்மாவை பற்றி நாம் அக்கறை இல்லாதவர்களாக போகின்றதினால் தான் இத்தகைய தவறுகளை நாம் இழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளுக்கு பயப்பட்டு அல்லது வியாபாரத்தில் பல பொய்களும் புரட்டுகளும் களவுகளும் எல்லாம் நாம் செய்கிற போது நாம் அங்கே பலரை பயப்படுகிறோம் அல்லது பலவற்றை பயப்படுகிறோம். செல்வம் இழந்து விடுவோமோ, பணம் கிடைக்காமல் போய்விடுமோ, இத்தகைய பயங்கள், பலவிதமான நெருக்கடிகள் நமது வாழ்க்கையில், இவையெல்லாம் தான் நமக்கு கூடுதலாக இருக்கிறது. நாம் அவற்றையெல்லாம் பார்த்து பயப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போது சொல்கிறார், நீ இவற்றையெல்லாம் பார்த்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் உனது ஆன்மா பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, உனது ஆன்மா பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, உனது ஆன்மா நிலைவாழ்வில் புகுவதற்கு தகுதி இல்லாததாக இருக்கிறது. ஆகையால் இத்தகைய பயங்களை எல்லாம் அகற்றிவிட்டு ஆன்மா மீதான அக்கறை கொள். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கு நாம் அஞ்ச வேண்டும். நாம் யாரை பார்த்து பயப்பட வேண்டுமானால், எதை பற்றி நாம் அக்கறை உடையவர்களாக இருக்க வேண்டுமானால், ஆன்மாவை பற்றி அக்கறை உடையவர்களாக, ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிப்பே அழிப்பதற்கு அதிகாரம் கொண்டிருக்கிற கடவுளுக்கு நாம் பயப்பட வேண்டும். நான் பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்க ஏதாவது போகும்போது பிள்ளைங்கிட்ட கேட்பேன், கேட்கக்கூடிய ஒரு கேள்வி உண்டு, நீங்க கடவுளுக்கு பயப்படுகிறீர்களா அல்லது சாத்தானுக்கு பயப்படுகிறீர்களா? பெரியவங்கள்ட்ட கேட்டாலும் எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் ஒன்னே ஒன்னாதான் இருக்கும், நாங்க சாத்தானுக்கு தான் பயப்படுறோம். எல்லாருடைய பயமும் சாத்தானை பற்றியதுதான், கடவுளை பற்றியது இல்லை. கடவுள் பெரியவரா சாத்தான் பெரியவரான்னு கேட்டா சந்தேகம் தான். இப்போ சந்தேகம் தான், கடவுள் பெரியவரா சாத்தான் பெரியதா? எப்போதுமே பெரியவர் யார் என்று கேட்டால் அவர் கடவுள் தான். நிலைத்திருப்பவரும் தொடக்கம் இல்லாதவரும் முடிவில்லாதவருமாக இருப்பவருமாக ஒரே ஒரு ஆள் தான் உண்டு, அவர் கடவுள். அவருடைய பெயர் தான் கடவுள். கடவுள் என்று சொல்கிறோம் என்றால் அந்த கடவுள் என்றால் அதற்கு பொருள் அவருக்கு தொடக்கமில்லை, முடிவில்லை, எல்லாவற்றுக்கும் வல்லவராக இருப்பவர் ஒருவர் தான், அவர் தான் கடவுள். மற்றவை அனைத்தும் முடிவுள்ளவையும் தொடக்கம் உள்ளவையும் அழிவுக்குட்படக்கூடியவையும் எல்லாம் செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவையுமானவை தான் படைப்புகள். மற்றவை அனைத்தும் அவர் ஒருவருக்கு மட்டும்தான் எல்லாம் முடியும். ஆகையால் எல்லாம் வல்லவராகின்ற அவருக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். நமது வாழ்க்கையில் நாம் குறித்து வைக்க வேண்டியது, நான் யாரை பயப்படுகிறேன் என்றால் என் கடவுளுக்கு நான் பயப்படுகிறேன்.
பூர்வ பிதாவான யோசேப்பு யாக்கோபினுடைய பனிரெண்டு மக்களில் மிகவும் நல்லவனாக இருக்கிறார். யாக்கோபினுடைய பதின பன்னிரண்டு மக்களில் பதினோராவதாக பிறக்கக்கூடியவர். யாக்கோபுக்கு மிகவும் பிரியமான மனைவி ராகேலிடமிருந்து பிறக்கக்கூடியவர். அவருடைய முதல் மகன் என்பதால் யாக்கோபு அதிகமாக அன்பு கொண்டிருந்தார். அதற்கு மேலாக கடவுளுடைய ஆசீர்வாதமும் இந்த யோசேப்போடு தான் இருந்தது. ஆகையால் யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவர் மீது கோபத்தோடு இருந்தார்கள். அவரை பாழ்கிணற்றில் தள்ளிட்டு கொல்ல முயற்சித்து அவன் சென்று போத்திபருடைய அரண்மனையிலே அடிமையாக அங்கு விற்கப்படுகிறார். அங்கிருக்க போது கடவுள் அவனை உயர்த்தி கொண்டிருக்கிறார். மீண்டும் நமக்கு காண்கிறோம், போத்திபருடைய மனைவி அவன் மீது ஆசை கொண்டு அவனை அடக்கம் ஏற்படுகிறார். அப்போது அங்கிருந்து ஓடி வருகிறார். ஓடி வருகிற போது, அவளிடமிருந்து தள்ளி ஓடுகிற போது யோசேப்பு சொல்லுகின்ற வார்த்தை, என் தலைவர் இந்த கொட்டாரத்திலே இந்த அரண்மனையிலே எல்லாவற்றையும் எனக்கு கீழ்தான் வைத்திருக்கிறார். அவர் என்னிடம் விட்டுக் கொடுத்த காரியங்களை பற்றி எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஏனெனில் கடவுள் என்னோடு இருக்கிறார். நான் யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு இத்தகைய தீய செயலை செய்து கடவுளுக்கு விரோதியாக நான் மாறிவிட மாட்டேன். திருத்துதர் பணிகளில் நாம் வாசிக்கிறோம், திருத்தூதர்கள் இயேசுடைய பெயரால் நற்செய்தி அறிவிக்க பறைசாற்ற அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் நற்செய்தி அறிவிக்கிற போது பரிசேயர்களும் தலைமை குருக்களும் எல்லாம் அல்லது அந்த சட்ட வல்லுநர்கள் எல்லாம் இவர்கள் இயேசுவை பற்றி போதிக்கிறார்கள், இப்படி செய்யக்கூடாது என்று அவர்களை தடுக்கிறார்கள். மீண்டும் இவர்கள் போதித்ததை கண்டு இவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் இருந்து மீண்டும் விசாரணைக்கு கொண்டு வந்து இயேசுவின் பெயரால் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது என்று கட்டளையிடுகிற போது அவர்கள் அவரோ அவர்களோடு கேட்கிற காரியம், கேள்வி ஒன்றை ஒன்றுதான். நாங்கள் மனிதனுக்கு பயப்படுவதா, கடவுளுக்கு பயப்படுவதா? கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்வதா, மனிதனுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்வதா? நாம் பல வேளைகளில் கடவுளுக்கு பயப்படுவதும் இல்லை, கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை பற்றி எண்ணுவதும் இல்லை. மனிதனை பயப்படுகிறோம், மனிதனுக்கு விருப்பமானவற்றை செய்கிறோம். என்னை பற்றி அனிதாக்கா தப்பா பேசிடக்கூடாது, அனிதாக்கா அனிதாக்கா தப்பா பேசிடக்கூடாது, என்னை பற்றி விஜயகுமார் அண்ணன் தவறா பேசிடக்கூடாது. நம்ம நினைக்கக்கூடிய காரியம், இவன் அவன் இவன் எல்லாம் என்ன நல்லதா பேசினா போதும், கடவுளுக்கு முன்னிலையில நான் கெட்டவனா இருந்தாலும் பரவாயில்லை, என்னை யார் இங்க இருக்கிறவங்க தப்பா சொல்லிடக்கூடாது, ஏன்னா சூழ்ந்திருக்கக்கூடியவங்க நான் நல்லவன்னு சொன்னா போதும். அதனால நம்ம அவங்களுக்கு விருப்பமான காரியங்களை செய்யறதுக்கு அங்கே வளைஞ்சு இங்க வளைஞ்சு நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொல்லும்போது, நாம் பயப்பட்டு வாழ்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மனிதனுடைய நற்பெயரை பெறுவதற்காக, மனிதனுக்கு விருப்பமானவற்றை செய்வதற்காக, மனிதனுக்கு அஞ்சி உனது ஆன்மாவை இழக்கிற நிலையிலேயே இருக்கிறாய். ஆண்டவர் நம்மோடு கேட்கிறார். இன்று இறந்தவர்களை திருநாளை கொண்டாடுகிறது. நாம் ஜெபிப்பது இறந்தவர்களுடைய ஆன்மாக்களை நிலைவாழ்வில் சேர்த்தருளும் ஆண்டவரே என்று. நாமும் ஒரு நாள் இறப்போம். அப்போது நிலைவாழ்வில் சேர்ப்பதற்கு நமது ஆன்மாவை நாம் பாதுகாத்து உலகத்தில் வாழ வேண்டும். நமது ஆன்மாவை கடவுளுக்கு அஞ்சி கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நிச்சயமாக நாம் மரணத்தின் போது விண்ணகத்தை சொந்தமாக்குகிறவர்களாக நாம் மாறுகிறோம். ஆகையால் நண்பர் அவர்கள், இன்றைய நாளிலே நாம் இந்த திருவிழாவை கொண்டாடுகிற போது, குறிப்பாக இறந்தவருடைய திருநாளை கடைபிடிக்கிற போது, நமது வாழ்க்கையை கடவுளுடைய சந்நிதியிலே ஒப்பு கொடுத்து கொண்டு கடவுளுடைய முன்னிலையில இருந்து கடவுளுடைய பார்வையில் நமது வாழ்க்கையை அலசி ஆராதி ஆராய்ந்து பார்ப்போம். நமது பார்வையில் பலவற்றை சிந்திக்கிற போது எல்லாம் சரியாகத்தான் தோன்றும். கடவுளுடைய பார்வையில் நான் செய்த காரியங்கள் எனது வாழ்க்கையினுடைய கடந்த காலங்களில் எல்லாம் நினைத்து பார்க்கிற போது எல்லாம் சரியாக இருக்கிறதா? நான் கடவுளுக்கு மட்டும் அஞ்சி எனது வாழ்க்கை பயணத்தை நான் இதுவரை நடத்தி இருக்கிறேனா? இனி நான் நடத்துவதற்கு தீர்மானம் எடுத்திருக்கிறேனா? இல்லை என்றால் இன்றைய நாள் முதல் நமது வாழ்க்கையை நாம் திருப்ப பார்க்க வேண்டும், திருப்ப வேண்டும். கடந்தவற்றை மறந்துவிட்டு புதிய ஒரு செயல்களுக்காக நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் இனி மனிதனுக்கு அஞ்சுவதில்லை, இந்த உலக நிறைய காரியங்களுக்காக நான் வாழ்வதில்லை, மாறாக எனது ஆன்மாவை நரகத்தில் அழிக்க வல்லவராகின்ற கடவுளை பற்றி மட்டுமே அச்சமுடையவனாக, கடவுளை பற்றி கடவுளுக்கு ஏற்புடையவனாக வாழ்ந்து கொண்டு நான் இவ்வுலகத்தில் வாழ்வேன். இந்த சிந்தனைகளோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து வருகின்ற திருநாட்களிலும் புனித ஜார்ஜியார் வழியாக நாம் ஜெபிப்போம். ஜார்ஜியார் கடவுளுக்கு ஏற்புடையவராக வாழ்ந்தார். கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்களுக்கு தன்னை விட்டுக் கொடுக்கவில்லை. கடவுளுக்காக சாட்சியாகி தனது உயிரை இன்னுயிரை உலகத்தில் மாய்த்தார். அதுபோல நாமும் கடவுளுக்கு ஏற்புடையவற்றை செய்து கடவுள் விரும்புகின்ற காரியங்களுக்காக ஒருவேளை உயிரை கொடுக்க வேண்டி வந்தாலும் நாம் ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்வோம் என்ற லட்சியத்தோடு இவ்வுலகத்தில் வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.